அரசியல் ஆய்வாளர் மு. திருநாவுக்கரசின் இலங்கை அரசியல் யாப்பு நூல் வெளியீட்டு விழா யாழ்ப்பாணத்தில் இன்று நடைபெற்றது. இந்த விழாவில் கலந்து கொண்ட அரசியல்வாதிகள் சிலர் மக்களின் எதிர்ப்பை சந்திக்க நேரிட்டது.
tamil மக்கள் ஐக்கிய இலங்கைக்குள் அதிகாக பகிர்வைத்தான் வலியுறுத்தி நின்றார்கள் என்றுதான் சரித்திரம் காட்டுகிறது. 70ஆம் ஆண்டு தேர்தலில் சுயாட்சி கழகம் முற்றாக வைப்ட் அவுட், முற்றாக தோற்கடிக்கப்படுகின்றது. தவறுகளை திருப்பி பார்க்க வேண்டும், இதை மறந்துடாதீங்க. இதை கூட கேட்கக்கூடிய பொறுமை உங்களுக்கு இல்லை என்றால் எங்களுக்கு எவ்வாறு அரசியல் தீர்வு கிடைக்கப் போகின்றது? என்றால் எங்களுடைய கருத்தை பதிவு செய்வதற்கு இங்கு உரிமை இல்லை என்றால் சரி, நாங்கள் செய்த எல்லாவற்றையும் மீண்டும் நாங்கள் மீட்டிக் கொள்வோம். நாங்கள் செய்த பிள்ளைகள் அரசியல் ரீதியாக நாங்கள் வைத்த தவறுகளை நாங்கள் கைதட்ட வேண்டிய தேவை எதுவும் இல்லை, கைதட்ட வேண்டிய தேவை எதுவும் இல்லை. இங்கே மாற்று கருத்தையும் கேட்கக்கூடிய ஆற்றல் நமக்கு வேண்டும். முதலாவது.
என்ன அண்மையில் ஒரு பத்திரிகை செய்தியை பார்த்தேன். தயவுசெய்து இப்படி குழப்பாங்க, நீங்க வேண்டாம் சொல்லுங்க, நான் இப்படி போட்டு போறேன், எனக்கு இது பிடிக்காது. எங்க இல்லை எங்கட சொல்ற, எங்க எங்க இல்லை, எங்க பிள்ளையார் இல்லை, எங்க முருகன் இல்லை, அதெல்லாம் பிரச்சனை. நாங்கள் தயவு செய்து கொஞ்சம் பேசாதீங்க, தயவு செய்து கொஞ்சம் முடிக்கணும். நீ பேச போடுற இங்க வந்து என்ன தம்பி? இப்ப sinhala உண்மை உங்களுக்கு விளங்கினால் தானே, நீ விளங்காமல் பேசாதே. தயவுசெய்து இரும் பாப்போம், தயவுசெய்து இரும் உம்மட வந்து ஒன்றாயிரத்தை வச்சுக்கொண்டு இதை உங்களை போல ஆக்களாலதான் இன்றைக்கு இந்த கேள்வி, உங்களை போல ஆக்களாதான் இந்த கேள்வி இந்த நாட்டு மக்களுக்கு. இங்கே பைத்தியக்காரர் பேசாதே, இப்ப நான் அதான் பிரச்சனை. அதனால அவன் சொன்னவனா இருக்கும் நினைக்கிறது, நீ தான் சொல்லியிருப்ப நினைக்கிறது, அது என்ன பிரச்சனை? அது என்ன பிரச்சனை? உங்களுக்கு உங்களுக்கு உங்கள் என்ன செய்தியா? அவன் அனுரா தத்துவத்தை பார்த்து கேளுமா, அனுரா ரத்னத்தை பார்த்து இல்லை, அந்த பாராளுமன்றத்தில் அனுரா ரத்னத்தை அன்றைய பாதுகாப்பு அமைச்சர், அந்த பாதுகாப்பு அமைச்சரை பார்த்து உன்னால் ஆளுநரை பிடிக்க முடியாது சொன்னவன் நான். உண்மையான ஆளுநரை பிடிக்க முடியாது சொன்னவன். அதனுடைய இப்ப அனுராகத்தை பற்றி பேச அரசியல் சாதத்தை வருவோம். இன்றைக்கு எத்தனையோ கூட்டங்கள், எத்தனையோ எழுத்துக்கள், எத்தனையோ தலைவர்கள் பேசுகின்றார். ஆனால் நான் சொல்லுகிறேன் தம்பி, நீ என்ன நீ பேசுறத வந்து என்னோட தைரியம் பேச வேற. நான் 10 மணிக்கு வந்துட்டேன். 10 மணிக்கு வந்துட்டேன். இப்பொழுது முக்கியமான நீங்கள் நினைப்பது போல இப்ப நாங்கள் அரசியல் சாதத்தை பற்றி பேசிக் கொண்டிருக்கின்றோம். அரசியல் சாதத்தை பற்றி பேசிக் கொண்டிருக்கின்ற பொழுது அரசியல் சாதத்தை பற்றி பேசிக்கொண்டு நான் கூறுகிற இந்த மேடையிலே.
பன்னாட்டு சமூகத்தை ஒன்றிணைத்து இலங்கை அரசாங்கத்தோடு பேச்சுவார்த்தையின் மூலமாக இதை நாங்கள் அடைவோம். 70 ஆண்டுகளாக பேசி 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 எதுவும் கிடைக்காத நிலையிலே என்ன இன்னொரு பேச்சுவார்த்தை நடத்தி இதை நீங்கள் பெறப்போகிறீர்களா என்று மக்கள் கேட்பதிலே நியாயம் உண்டு. அவர் சொல்லுகிறது, ப்ரொஃபசர் எங்க ப்ரொஃபசர் போயிட்டார். எங்களுடைய அணுகுமுறை மென்வலு என்று நான் சொல்லியிருந்தேன். மென்வலு என்கின்ற கருப்பொருள் ஒரு அமெரிக்க எண்ணக்கரு. அது அமெரிக்காவுக்கு மட்டும்தான் பொருந்தும், மற்ற இடங்களுக்கு அது பொருந்தாது.
இந்த நூல் வெளியீட்டு விழாவில் வடமாகாணத்தை சேர்ந்த மேலும் சில அரசியல்வாதிகள் கலந்து கொண்டு உரையாற்றினர்.
அப்ப இலங்கை தீவை மையப்படுத்திய பூகோள அரசியல் என்றது எது? அமெரிக்காவை பற்றி பேசுகின்றோம், சீனாவை பற்றி பேசுகின்றோம், இந்தியாவை பற்றி பேசுகின்றோம். சுமந்திரன் அதை பற்றி பேசவில்லை, ஆனால் மற்றவர்கள் பேசினார்கள். சீனா கடந்த 15 வருடங்களாக தன்னுடைய காய்களை நகர்த்தி கொண்டு வந்தது. ராஜபக்ச தான் அது இந்த உச்சம். சீனா அந்த வகையிலே முத்துமாலை திட்டம் என்ற ஒரு திட்டத்தை வகுத்து இலங்கை மிக முக்கியமான கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த இடத்தை பிடிக்கின்றது. இதை முறியடிக்க வேணும் என்ற ஒரு கோணத்திலே தான் தமிழீழ விடுதலை புலிகளை அடிபணிய இந்த போரையே நடத்தினார்கள். அந்த அமைப்பை அழிக்க வேண்டும். அந்த அமைப்பை அழிப்பதின் ஊடாக இந்த மக்களை அடிபணிய வைத்து அவர்களுக்கு பின்னால் இருக்கக்கூடிய அந்த அழிவுக்கு பின்னால் வரக்கூடிய அரசியல் தலைவர்களை எடுபிடிகளாக பாவிக்கிறதுக்கான ஒரு சந்தர்ப்பத்தை உருவாக்குவதற்கு தான் அன்றைக்கு அந்த காய்கள் நகர்த்தப்பட்டன.
தெரிவு செய்யப்பட்ட அரசியல் தலைமைகள் என்பது அரசாங்கத்துடன் பேசி அவ்வாறான நிகழ்ச்சி நிரலை தடுக்க முடியாவிட்டால் tamil மக்களுக்கு இருக்கக்கூடிய மாற்று வழிமுறை என்ன? மக்களை அணிதிரட்டி அதற்கு எதிராக போராடுவதுதான் அந்த மாற்று வழிமுறை. அந்த வழிமுறையைத்தான் tamil மக்கள் பேரவை கையாண்டது. இவ்வளவு கோரிக்கைகளும் சமஷ்டி என்பது இனவாதம் என்று அங்குள்ளவர்கள் கூறுகிறார்கள். நாங்கள் கைதிகளை விடுதலை சொன்னால் ராணுவத்தை வெளியேற்ற வேண்டும் என்றால் இனவாதம் என்று அங்குள்ளவர்கள் கூறுகிறார்கள். முதலமைச்சருக்கும் tamil தேசிய கூட்டமைப்பினுடைய தலைமைக்கும் உள்ள முரண்பாடு முருகல விடுவோம். ஆனால் இவையெல்லாம் இனவாதம் அல்ல, tamil மக்கள் தமது சரியான கோரிக்கைகளை வைத்திருக்கிறார்கள் என்று சொல்ல வேண்டியது பாராளுமன்ற உறுப்பினர்களா இல்லையா? எந்த பாராளுமன்ற உறுப்பினர் இந்த இனவாத கருத்துக்களுக்கு எதிராக இப்பொழுது குரல் கொடுத்திருக்கிறார்கள்? தங்களை பாதுகாத்துக் கொள்ள, தமது மொழியை பாதுகாக்க, தமது இனத்தை பாதுகாக்க, தமது அடையாளத்தை பாதுகாக்க, அது ஒரு டிஃபென்ஸ், அதற்காக ஒரு பேரணியை நடத்தினார்கள்.
இந்தியா குறித்த 1980களில் அவர் முன்வைத்த கருத்து போராளிகளால் கணிசமாக உள்வாங்கப்பட்டிருந்தது. இந்திய ராணுவம் இங்கே வந்தபோது போராளிகள் பின்வரப்போகும் ஆபத்தை முன்கூட்டியே உணர்ந்திருந்தார்கள். ஆனால் பொதுமக்கள் முழுமையாக உணர்ந்திருக்கவில்லை. அதை போன்ற ஒரு சூழலையே இன்று மீண்டும் நாம் எழுகதமிழ் எழுச்சியின் காலத்தில் உணர ஆரம்பிக்கின்றோம்.